உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழ் பேசக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் காவிய தமிழன். நேற்றைய தினம் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது நண்பர் ஒருத்தர் வந்து லிங்க் ஒன்று அனுப்பிச்சார். லிங்கை கிளிக் பண்ணி பா பண்ணி பார்த்தா தென் தமிழகத்தை சார்ந்த இசக்கி ராஜா என்பவர் வந்து பேசியிருந்தார் ஒரு மேடையில். அந்த மேடையில் வந்து யாருக்கு மத்தியில் பேசியிருக்காருன்னா அவங்க மக்களுக்கு மத்தியில் தான் பேசியிருக்கார். அவங்க அதாவது இந்த அந்த மக்களுடைய தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிற இசக்கி ராஜா அந்த மக்களுக்கான நல்லதை என்னைக்காவது பேசியிருக்காரா அப்படின்னு கேட்டால், அதாவது ஒரு நாளும் பேசின கிடையாது. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மீது எப்படி பகையை வளர்ப்பது அப்படிங்கிறத இசக்கி ராஜா வந்து ஈஸியாக கற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு அந்த மக்களுக்கு. இந்த நவீன காலத்துலையும் சாதிவையோடு சாதிய உணர்வோடு பேசி கொண்டு இருக்கக்கூடிய தலைவனை இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இந்த இசக்கி ராஜா என்பவர் பேசுகிறது வந்து பெரும்பாலான சமூக ஆர்வலர்கள் பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு இதை வந்து விதைச்சிக்கிட்டே இருக்கு. அவர் இவர் இப்படி இவர்னா இப்படி தான் கேவலமான ஒருத்தர் தான் அப்படிங்கிற ஒரு பார்வையை வந்து விதைச்சிக்கிட்டே இருக்குது. அதை அவரே விதைச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இவர் இவருடைய இவர் வந்து ஒரு சாதிய தலைவர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு தலைமை அப்படிங்கிறதுக்கே ஒரு இது இல்லை, கெப்பாசிட்டி இல்லாத ஆளாக தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் வீணாக போனவங்க மு முடி முள்ள முடிச்சுங்க சின்ன பிள்ளைங்க கதறி போடுறத போஸ்ட்டுகளை அது ஒரு இதுன்னு எடுத்துகிட்டு கொண்டு போய் மேடைகளில் பேசுகிறாரு இவர், அதாவது இசக்கி ராஜா என்பவர். நான் சொல்கிறேன், ஒரு தலைமை அப்படிங்கிறவர் வந்து யாருடைய கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்? மிகப்பெரிய கோலோச்சி நிற்கக்கூடிய அரசியல் தலைவர்களோ இல்லை பெரிய தலைவர்களோ பேசக்கூடிய கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த கருத்துக்கு எதிராக பதிவு செய்யலாம், தன்னுடைய கருத்தை பதிவு செய்யலாம். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, யூடியூப்பில் இப்போ வீணாக போனவங்க பதிவு செஞ்சதெல்லாம் ஒரு கருத்துன்னு கொண்டு போய் மக்கள் மத்தியில் வாந்தி எடுத்துகிட்டு இருக்காரு. அதாவது இந்த யூடியூப்பில் உள்ளவன் கதறத அந்த இணையதளங்களை தாண்டி பொதுமக்களுக்கு தெரிய போகிறது கிடையாது, சரிங்களா? கிராமத்தில் உள்ள மக்களுக்கு தெரிய போகிறது கிடையாது. ஆனால் இது அந்த யூடியூப்பில் உள்ளவன் ஒரு ஒருத்தவன் நினச்சிக்கிட்டு நீ அங்கே போய் மக்கள் மத்தியில் பேசுது, இது எவ்வளோ பெரிய தலைவனுக்கான அறிவு அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, இந்த இசக்கி ராஜா அப்படிங்கிறவன் அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பதிவு பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செராக்ஸ் காப்பி அப்படிங்கிற மாதிரி பதிவு செய்கிறார். இவர் வந்து செராக்ஸ் காப்பின்னு எதை மீன் பண்ணுறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா நான் அவரை வந்து தொடர்ந்துலாம் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. எப்பயாவது இந்த மாதிரி கற்றுச்சுன்னா அதை நமக்கு வந்து வீடியோ வந்து கிளிக் பண்ணி அனுப்புவாங்க, அதுகளை பார்க்குறது தான். பட் அவர் எதை மீன் பண்ணிருக்காரு எனக்கு சரியாக தெரியல. சரி, செராக்ஸ் காப்பி ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இந்த பெயர் ஏழு பேரோ எட்டு பேரோ வந்து கிடக்கு, நாங்கள் தான் பாண்டியர்கள் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க, போலி பாண்டியர்கள் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னார். ஆ அதை தான் செராக்ஸ் காப்பி அப்படின்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொல்கிறேன், ஏழு பேர்கள் பற்றி இவர் பேசினார்ல, ஒரு ஒரு பேராக நாங்கள் வந்து பிடிச்சிக்கிட்டு வரோம் அப்படின்ட்டு. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு மானுடியல் ஆய்வு அறிக்கை வந்து ஆய்வு செய்து வெளியிட்டு ஏழு பேரும் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் அப்படின்னு வந்து பதிவு பண்ணியிருக்கு, கெசட்டும் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பழனி செப்பு பட்டயத்திலிருந்து தேவேந்திர குல வேளாளர்களுடைய வாழ்க்கை வரலாறு கூடிய இலக்கியங்களான பல்லு இலக்கியங்கள் முதற்கொண்டு தேவேந்திர குல வேளாளர்களுடைய உட்பிரிவெல்லாம் பல்லுப்பாட்டுகள்லையும் பேரூர் புராண பல்லு படலத்திலையும் இது பழனி செப்பு பட்டயத்திலையும் அதே மாதிரி பள்ளங்கோயில் செப்பு பட்டயத்திலையும் காஞ்சிபுரம் செப்பு பட்டயத்திலையும் தெளிவாக கூறிடுச்சு. அதெல்லாம் இருக்கட்டும். இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள்னு வாங்கிட்டாங்க. ஆனால் அவங்களுடைய பெயரை உச்சரிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தலித்து பட்டியல் இனத்தவன் பல்லு பல்லன் அப்படின்னு நீ வந்து பதிவு செய்கிற. இன்னொன்று, ஆனால் உன் பேரை ஒன்னாலேயே பதிவு செய்ய முடியலையே, ம் நீயே வெக்கி தலை குனியக்கூடிய செயலை தானே பார்க்குற உன் சாதி பெயரைய. என்னைக்காவது உன் சாதி பெயரை நீ சொல்லியிருக்கிறியா? ம் இன்னைக்கு உன் சாதி பெயரை சொல்ல கூச்சப்பட்டுக்கிட்டு அவமானப்பட்டுக்கிட்டு எங்கள் பள்ளிக்கூடங்களில் திணைகள் பற்றி கிளாஸ் எடுக்கும்போது உன் சாதி உடைய குலத்தொழில் திருட்டு வழிப்பறி ஆணிரை கவருதல் அப்படிங்கிற வர்றதுங்கிற ஒரே காரணத்துக்காக நம்மளுடைய இது இமேஜ் ஸ்பாயில் ஆயிருமே அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எங்களுக்கு தேவர்னு சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இது உனக்கு கேவலமாக தெரியல? யாரை பார்த்து யார் செராக்ஸ் காப்பின்னு சொல்கிற? ஏன்டா இலக்கியங்களே சொல்லிருச்சு நீ யார், உன் குலத்தொழில் என்ன, உன் யோக்கியதை என்னன்னு சொல்லிருச்சு. நீ வந்து யார் பாண்டியன்னு சொல்ல வரியா? ம் இலக்கியங்கள் ஒரு சான்றிலேயே நீ வந்து ஒரு மன்னனாக இருந்ததுக்கு ஒரு கெப்பாசிட்டி, ஒரு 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 தகுதி தராதம் இல்லவன் அப்படிங்கிறத தெரிஞ்சிருச்சு. ம் அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், எங்களுக்கு நாங்கள் வந்து ராஜாவாக இருந்திருக்கும், அரண்மனைகள் இருந்திருக்கு. இது எப்படி வந்தது, எப்போது வந்தது? ம் அதையும் சொல்லி ஆகணும்ல. ஏண்டா அன்னைக்கு பாண்டிய நாட்டை கைப்பற்றுறதுக்கு விஜயநகர அரசர்களால் வந்து உள்ளே வந்து பிரிச்சு சிறிய பாளையங்களாக அங்கே உருவாக்கப்பட்டு சமீன்தார்கள் என்ற பதவி கொடுக்கப்பட்டதன் மூலியமாக தான் நீ அரண்மனை கட்டின, அதை கட்டின.
ஒரு ஜமீன்தாராக இருந்ததுக்கும் ஒரு மன்னனுக்கும் வித்தியாசம் உண்டா உனக்கு? ம் இதெல்லாம் என்ன சொல்கிறது? சொல்ல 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 உங்கள் மக்கள் மாதிரி படிப்பறிவு இல்லாதவர்கள்லாம் கிடையாது இப்போ உள்ளவர்கள். நீ சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு செல்லக்கூடிய ம மக்கள் இல்லை, இளைஞர்கள்லாம் இல்லை. இப்போது எல்லாம் படிச்சிருக்காங்க, இது பண்ணியிருக்கிறாங்க. உன்னைய மாதிரி யூடியூப்பில் பேசுகிறவனை பார்த்தும் தெருவில் போகிறவனை பார்த்தும் நாங்கள் வந்து பதில் கொடுக்கக்கூடிய ஆட்கள் கிடையாது. சரியா? ஒரு இனத்துக்கான தலைவன்னா எப்படி இருக்கணும், எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து சிந்திச்சு செயல்படணும். உன் தலைமசிரில் இருந்து உன் நடைமுறை, முகப்பாவனை, பேச்சு வரைக்கும் தலைவனுக்கான எந்த ஒரு அருகதையுமே இல்லை. ஒரு தலைவனோட அருகதையாவது கொஞ்சம் குறைஞ்சபட்சமாவது வளர்த்துக்கிட்டு ஒரு சமூகத்தை எப்படி நல்வழிப்படுத்தணுமோ அந்த வழியை நோக்கி கூட்டிகிட்டு போகணும். நீ இன்னமும் இரு சமூகத்தையும் மோதல் போக்கிலேயே நீ பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீ எப்படி ஒரு ஒரு மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய தலைவனாக முடியும்? இதில் வேற பிசிஆர் கேஸு போடக்கூடியவர்கள் அப்படி இப்படின்னு சொல்கிற. டேய், நீ ஒழுங்காக உன் இதை அமுக்கிக்கிட்டு ஒழுங்காக யோக்கியதையாக நன்னடத்தையாக இருந்தனா உன் மேலே எதுக்கிட்ட பிசிஆர் வழக்கு விழுக போகுது? நீ பிசிஆர் வழக்கு நீக்கணும் அது இதுன்னு கத்தி கிடக்கிற. ம் உன்னை மாதிரி ஆட்கள்னால தான் இன்னமும் வந்து பல இளைஞர்கள் வந்து கெட்டு குட்டிச்சோறாக ஆகிட்டு இருக்காங்க. உங்களுடைய இளைஞர்களுக்கு நல்வழிப்படுத்துவியா? அவங்க இப்போ ஒன்றால் மட்டும், இன்னும் நான் சொல்ல மறந்துட்டேன், ஒன்றால் மட்டும்தான் உன் சமூகத்தோடைய சசிகலா முதல் பன்னீர்செல்வம் முதல் பன்னீர்செல்வம் மயன் வரைக்க எல்லாருமே அரசியலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு காரணம் நீ ஒரு ஆள் தான். இன்னமும் எழுதி வச்சுக்கோ, நீ இப்படி பேச பேச அவர்களுக்கு எதிரான வாக்குகள் திரண்டு கொண்டே இருக்கும். சரியா? இன்னைக்கு நீ பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சுக்கும் அவர்கள் அந்த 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 இதை வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான எதிர்வினைகளை அவங்க தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. உனக்கென்ன, நீ பாட்டுக்கு ஒரு சாதி பேரை சொல்லிக்கிட்டு நீ வந்து பிரபலமாகணும் கொல்லணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாதிகளை விமர்சிக்கிட்டு இரு சமூகத்தை வந்து தூண்டிக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. ஆனால் பாவம் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ளே இவ்வளோ காலம் கோலோச்சி நின்றவர்கள் இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் பின்னாடி அவ்வளோ தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் நின்று கொண்டிருந்தார்கள். திருநெல்வேலியில் அவர் எம்எல்ஏவை கூட வெற்றி பெற்றது கூட தேவேந்திர குல வேளாளர் மக்களால் தான் நான் வெற்றி பெற்றேன், அவர்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சட்டமன்றத்திலே பதிவு செஞ்சார். ஆனால் இன்னைக்கு அந்த நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக திருநெல்வேலி மக்கள் ஒட்டுமொத்தமாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் மொத்தமும் எதிர்த்து நின்றதுக்கு ஒரே காரணம் உன்னுடைய பேச்சு, உன்னுடைய அருகருக்கு தகுந்தமான நடவடிக்கை, இதனால மட்டும்தான். அப்பதான் கொஞ்சம் இதில் வேற இவர் இந்த இவர் ஒரு பெரிய இவர் இவர் ஒரு ஆள்னு இங்கேருந்து ஒரு ஒரு பையன் பேசினாராம், நம்ம ஒற்றுமை ஆகணும்னே.
ச இணக்கமாகணும்னே அப்படின்னு பேசினாராம். இல்லை நீ அதாவது அதே நீ சொல்கிறது ஃபுல்லாக கற்பனையிலேயே மிதக்கிறாரு நம்ம இசக்கிராஜா அண்ணன். இவருடைய இவருடைய கற்பனைக்கெல்லாம் எல்லையே கிடையாது. நான் கடைசியாக சொல்ல கொள்வது என்னன்னா, இது நீ வந்து தேர்தல் நேரம் வந்துட்டா பாண்டியங்கிற பேரை எடுத்துடுற, ம் பாண்டியன் பேரை பைய கையில் எடுத்துக்கிட்டு பேச தொடங்குற. இப்படியே பேசி நீ என்னத்தை சாதிக்க போகிற? இப்போ யார் பாண்டியன் அப்படின்னு தெரிஞ்சிட்டா மட்டும் என்னத்தை பிடுங்கி கழட்டிட போகிறோமா? ம் நடக்க வேண்டியதை பாருங்கடான்னா அதை பார்க்காம பாண்டியன் யார், இப்போ மட்டை யார், கொட்டை யாருன்னுக்கிட்டு இருக்கிறீங்க. ம் இப்போ பாண்டியன் யார் பாண்டியன் மரபுன்னு தெரிஞ்சிட்டா ஏன்னா பெரிய உங்களுடைய உங்கள் உங்களுடைய இது நி நிமிர்ந்து நின்றுமா? உங்களுடைய உங்கள் உங்கள் அடித்தட்டு மக்களுடைய பொருளாதாரம் தூக்கி நிமிர்ந்து நிமிர்ந்துருமா? இல்லை இவங்க பாண்டியன் தெரிஞ்சுட்டா இவங்களுடைய பொருளாதாரம் தூக்கி தான் நிமிர்ந்துருமா? ஏன்டா உன் மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை என்ன, அவர்களுடைய கிராம பிரச்சனை என்ன, அவர்களுடைய வளர்ச்சி என்ன, அதை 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 கவனம் செலுத்து, அதை நோக்கி கொண்டு போ. சரியா? இன்னைக்கு நாடார் சமூகம் வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. உன்னை மாதிரி அல்லு சில்லுகளுக்கு காதுகளுக்கெல்லாம் கவனம் செலுத்தாமல். ஆனால் இந்த ரெண்டு சமூகம் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சின்ன சின்ன வரலாற்று பிரச்சனைக்கெல்லாம் போட்டு கவனம் செலுத்திக்கிட்டு ரெண்டு சமூகமும் அடிச்சுக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு அரசியலாகவும் சரி எதுலேயுமே முன்னேறாமல் ஒரு இன்னும் அதே நிலையில இருக்குது. தென் தமிழகமும் வளராமல் இருக்கும். ம் கொஞ்சமாச்சும் அடிப்படை அறிவு இருந்தால் தேவையில்லாமல் பாண்டியன் அது இதுன்னு பேசாமல் தன்னுடைய மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பேசி அதை நோக்கி போங்கடா. அதை விட்டுட்டு நான் தலைவன், நீ தலைவன், பரட்ட தலைவன், கிரட்ட தலைவன், எல்லா தலைவன் என்னத்தை பேசுறீங்கன்னு தெரியல. படிப்பறிவு இருக்கிறவர்கள் இருப்பவர்கள் யாவரும் இந்த வரலாறுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தம் சமூகத்தோடைய பொருளாதார வளர்ச்சி என்ன, நம் சமூக இளைஞர்களை எப்படி கட்டி காப்பது, எப்படி அவர்களுடைய வளர்ச்சியை கொண்டு போவது அப்படிங்கிறத சிந்திச்சு செயல்படணும் அப்படிங்கிறத கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னும் இது போன்ற பரட்ட தலையன்கள் உருவாகாமல் இருப்பதற்கு நல்ல படித்த ஆளுமையுள்ள இளைஞர்கள் வெளியில் வர வேண்டும். அவர்கள் இந்த சமூகத்தை வழிநடத்த வேண்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அந்த மாதிரி அவர்கள் சமூகத்தில் இருப்பார்கள் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அந்த மாதிரி இளைஞர்கள் இருந்தால் கண்டிப்பாக தயவு செய்து வெளியில் வாங்க. எத்தனை நாளைக்கு தான் நம்ம வந்து வரலாறு வரலாறு மட்டும் பேசிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு கிடப்போம். வரலாறு ஒரு பார்ட்டு, சரிங்களா? உலகம் வந்து ஒரு மிகப்பெரிய இது, அதில் வரலாறு ஒரு சிறு துளி அளவு தான். ஒரு குடும்பத்தில் ஒரு இளைஞனை வந்து முன்னேற்றி விடுறது தான் உண்மையான ஒரு தலைவனுக்கு அழகு. ஒரு கிராமத்தில் பத்து பேர் வளர்ந்தால் அந்த கிராமமே வளர்ந்த மாதிரி. அதனால் கிராமங்களுக்கு போகிறீங்களா, அடிப்படை வசதி இல்லையா, அதை செஞ்சு கொடுங்க. இந்த கிராமத்தில் படிக்கக்கூடிய இளைஞர்கள் படிக்க காசு இல்லாமல் இருக்கிறாங்களா? அவங்களுக்கு உங்கள் உங்கள் கட்சி மூலியமாக ஏற்பாடு செஞ்சு கொடுங்க. அப்படி வளர்த்து கொண்டு கொஞ்சமாக இளைஞர்களை வளர்த்து கொண்டு போக முற்படுங்க. அதை விட்டுட்டு இன்னமும் இரு சமூக பிரச்சனைகளை தூண்டி விட்டு அதில் வந்து நான் வளரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஆட்டங்கள் வந்து வெகு நாள் நீடிக்காது அப்படிங்கிறதான் உண்மை. அதனால் அதை நோக்கி கொண்டு போங்க அப்படிங்கிறத நான் பதிவு செஞ்சுக்கிறேன்.